Welcome back Nishi Diary. நம்ம இதுவரைக்கும் நம்ம சேனலில் என்ன பார்த்தோம்னா வெண்டைக்காயின் நன்மைகள் பார்த்துருக்கோம். அதில் உள்ள கருவேப்பிலையின் பயன்களை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்குறோம். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லோரும் சொல்லுவாங்க தயிரோட மீனையும் சேர்த்து சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க. இதுவே நமக்கு வந்து அப்படியே பழக்கப்பட்டு போச்சு. நம்ம யாருமே ரீசன் கேட்டிருப்பீங்களான்றது தெரியலை. ஆனால் தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பக்கூடியது முக்கியமான ஒரு உணவுப் பொருள்னு பார்த்தீங்கன்னா தயிர் தாங்க. இந்த தயிர் வந்து பாலில் இருந்து தான் நம்ம வந்து புளிக்க வச்சு தான் தயிர் வந்து ரெடி பண்ணி எடுக்கிறோம். ஆனால் அந்த தயிரில் பார்த்திங்கன்னா லாக்டிக் அமிலம், அதாவது இந்த நன்மை செய்யக்கூடிய அந்த அமிலங்கள்லாம் நிறையவே இருக்குது. அதனால இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நன்மை பயக்கக்கூடிய ஒரு பொருள்னு சொல்லலாம். இதில் வந்து ஈஸ்ட்டும் இந்த தயிரில் நிறைஞ்சிருக்குதுங்க. அதாவது குடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிர்களை அழித்து நன்மை பயக்கும் நுண்ணுயிர்களாக நமக்கு வந்து மாற்றி தருகிறது தயிர். Vitamin B two, B twelve, மினரல்ஸ்கள், phosphorus, calcium, magnesium அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இந்த தயிரில் இருக்குங்க. இப்போ நம்ம தயிரை பற்றி நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக நம்ம வந்து மீனை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ மீனை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் டெய்லி மீன் சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. அந்த மீனில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு கொழுப்பும் நல்ல புரதங்களும் இதில் அது அளவுக்கு அதிகமாகவே இந்த மீனில் இதில் இருக்குது. அதாவது மீன் சாப்பிட்றதன் மூலமாக நமக்கு விட்டமின் டி சத்துக்களும் அளவுக்கு அதிகமாக கிடைக்கணும். இது எலும்பு, கண், பற்கள் இதுக்கெல்லாம் ரொம்பவே உதவியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீயும் விட்டமின் டி, பி டூ எல்லாமே இதுலேயும் அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இந்த மீன்லேயும் இருக்குதுங்க. அப்போது மீனும் தயிரும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சலித்தவங்க கிடையாது. இது ஐம்பதுன்னா அதுவும் ஐம்பது பர்சன்டேஜ் சத்துக்கள் வந்து நிறைஞ்சு தாங்க இருக்குது. அதனால் நாம் வந்து ரெண்டையுமே வந்து ஒரே நேரத்தில் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு என்ன ஆகும்னா உடம்புக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒன்று, அதாவது இப்போ நமக்கு ஒரு பொருள் பிடிக்குதுன்னு நம்ம அதை சாப்பிட்டோன்னா அந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். என்னடா இன்னும் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் என்னத்தெல்லாமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டுக்கும் உள்ள நன்மையை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டுக்கும் உள்ள பிரச்சனைகளையும் நம்ம பார்க்கலாம். அதுதான் முதல்ல உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக அதை சொன்னேன். இப் அதை நம் முன்னோர்கள் வந்து முன்னாடி இருந்தே சொல்லியிருக்காங்க. அந்த தயிரோ மீன் இந்த அசைவ உணவுகளோட இந்த தயிர் வச்சு சாப்பிடக்கூடாதுன்றது அவங்க பழக்கத்துலேயே அது இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயுர்வேதம், சித்த மருத்துவ டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இதை சாப்பிட்டீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. வாங்க ஏன்னு பார்க்கலாம். ஏன் இந்த உணவு முறை தவிர்க்கப்பட்டது, இப்போது ஏன் தவிர்க்கப்பட்டு வருகிறது தெரியுமா?
இந்த தயிருக்கு பொதுவாகவே செரிமானத்தை மந்தப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, தயிராக சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி மோராக குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சத்துக்கள் அதிகமான மீனுடன் தயிரை சேர்த்து சாப்பிடும்போது செரிமானம் மேலும் மந்தமடையும். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு சத்துமே ஈக்குவலாக இருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். இப்போ ரெண்டு சத்தும் நமக்கு ஈக்குவலாக இருக்கும்போது ஏதாவது தயிரில் உள்ள சத்தோ இல்லைனா மீனில் உள்ள சத்தோ நமக்கு கண்டிப்பாக கிடைக்காமல் போகும். இந்த சத்துக்கள் கிடைக்காம போகிறது மட்டும் இல்லை, நம்ம வயிற்றுக்கும் ரொம்பவே பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு போகுதுங்க. அதாவது வாயு தொல்லை, அசிடிட்டி ப்ராப்ளம், அதாவது சரும பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் மந்தம்னு சொல்லுவாங்க, வயிறு குப்புன்னு இருக்கும், சாப்பிடவே தோணலைன்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இது தாங்க உருவாக்கி விடுது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்களா தயிரும் மீனும் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு? இன்னும் நிறைய இருக்குதுங்க. இந்த மீனோட தயிரை சாப்பிடும்போது, அதாவது தயிரோட வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம், சிலவங்களுக்கு அலர்ஜி இந்த மாதிரிலாம் வரும். அதாவது ஆயிரத்தில் ஒருத்தங்க, ரெண்டாயிரத்தில் ஒருத்தங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வரலன்னா அவங்க உடம்புக்கு வந்து அது ஒத்துக்கிட்டுன்னு அர்த்தங்க. இல்லை உங்களுக்கு சாப்பிட்டு உங்களுக்கு அப்போ ஒன்றும் செய்யலை, ஒரு ரெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து ஏதாவது அலர்ஜி ஸ்கின் ப்ராப்ளம் வருதுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மட்டன் பிரியாணினாலும் சரி, சிக்கன் பிரியாணினாலும் அதுக்கு தயிர் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மருத்துவ ஆய்வு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடியுமே சாப்பிடக்கூடாதாங்க. அதில் வெங்காயம் வந்து சூட்டை அதாவது எடுத்து கிளப்பி விடக்கூடியதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக உடம்புல பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க. இந்த அசைவ உணவுகளில் வந்து அதிகமாக சத்துக்கள் கிடைக்கணும்னா தயிரை சேர்த்து சாப்பிட்டோன்னா அந்த சத்து வந்து கண்டிப்பாக தடைப்பட்டுரும்னு சொல்கிறாங்க. தயிர் கூடலாம் எதுவும் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது தயிரும் கருவாடும் சாப்பிடக்கூடாது, மாம்பழமும் தயிரும் சாப்பிடக்கூடாது, அதே போல் தயிருடன் கீரையும் சாப்பிடக்கூடாதுங்க. இதெல்லாம் சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக உடம்புக்கு அலர்ஜி பிரச்சனை, செரிமான பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் உடம்புக்கு நீங்கள் சாப்பிட்டு ஒத்துக்கிட்டுச்சுன்னா பரவாயில்ல, ஒத்துக்கலைன்னா பிரச்சனைகள் வரும், அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நான் இன்னும் மேன்மேலும் உங்களுக்கு பயனுள்ள தகவலை நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வருவேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.